நடிகை ரம்பா தனது இரண்டாவது ஹோம் இன்டீரியர் மையத்தை கோவையில் திறந்து வைத்தார். நடிகை ரம்பா கோவை திருச்சி சாலையில் தனது மேஜிக் ஹோம் என்ற வீட்டு உள் அலங்கார நிறுவனத்தின் இரண்டாவது மையத்தை திறந்து வைத்தார். சினிமா உலகில் பத்தாண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு எட்டு மொழிகளில் நூற்று முப்பது படங்களில் நடித்த ரம்பா இப்போது இந்தியாவில் மேஜிக் ஹோம் என்ற நிறுவனத்தை வெற்றிகரமாக நடத்தி வருகிறார். வெற்றிகரமான நடிகை வாழ்க்கையிலிருந்து புதிய படைப்பாற்றல் துறைக்கு மாறி இன்டீரியர் வடிவமைப்பு மீது உள்ள அவரது ஆர்வம் இந்த புதிய அத்தியாயத்திற்கான உந்துதலை வழங்கியுள்ளது. மேஜிக் ஹோம் நிறுவனம் உலகளாவிய அளவில் பாராட்டப்பட்ட மாடுலர் கிச்சன், படுக்கையறைகள், குளியலறைகள் மற்றும் ஃபர்னிச்சர்ஸ் உள்ளிட்ட வீட்டு உள் அலங்காரங்களுக்கு பிரத்யேகமாக வடிவமைத்து வழங்குகிறது. தொடக்க விழாவில் தங்களின் கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட நடிகை ரம்பா மற்றும் மேஜிக் ஹோம் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி மற்றும் நிறுவனருமான இந்திரகுமார் பத்மநாபன் கூறியதாவது: மேஜிக் ஹோம் நிறுவனம் இந்தியாவில் வீட்டு உள் அலங்காரங்களில் புதிய வரையறையை உருவாக்குகிறது. கோயம்புத்தூரில் தொடங்கியுள்ள எங்கள் கிளை எங்கள் முழுமையான இலக்கை நோக்கி ஒரு சிறிய படியாகும். மேலும் எங்கள் இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் விரிவாக்க திட்டத்துடன் ஒரே கூரையின் கீழ் முழுமையான உள் அலங்கார அனுபவத்தை வழங்கும் எங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் விரைவில் ஃபர்னிச்சர்ஸ் மற்றும் வீட்டு அலங்கார துறைகளிலும் நுழைய இருப்பதை பெருமையாக அறிவிக்கின்றோம் என்றனர். கோவையில் மேஜிக் ஹோம் திறக்கப்பட்டது குறித்து நிறுவனத்தின் துணைத் தலைவர் கணேசன் விஸ்வநாதன் கூறும்போது, நாட்டின் மிக வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் கோவையும் ஒன்றாகும். மேலும் இந்த தொழில்துறை மையத்தை பயன்படுத்திக் கொள்வது முற்றிலும் தேவையானது. சென்னையில் உள்ள எங்கள் இந்திய தலைமையகத்திற்கு அருகாமையில் இருப்பது எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவைகளை வழங்குவதில் ஒரு நன்மையாக இருந்தாலும், பிரீமியம் மாடுலர் இன்டீரியர்களை அனைவருக்கும் கிடைக்கச் செய்யும் மற்றும் மலிவு விலையில் உருவாக்குவதற்கான யோசனையுடன் இந்த செழிப்பான தொழில் நகரத்திற்குள் ஊடுருவுவது எங்கள் திட்டம். எங்கள் கோவை அத்தியாயம் விரைவில் தென்னிந்திய சந்தையில் ஒரு கோட்டையை உருவாக்க உதவும். மேலும் அடுத்த மூன்று ஆண்டுகளில் நாடு முழுவதும் முப்பதுக்கும் மேற்பட்ட மையங்களை திறப்பதற்கான சரியான பாதையில் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம் என்றார்.
சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாரும் பார்க்கறதுக்கு. வந்ததுக்கு ரொம்ப thanks. நான் ஸ்டார்ட் பண்ணணும்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கோயம்புத்தூர்ல நான் ஒரு பதினாலு வருஷம் கழிச்சிட்டு வரேன். ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் படம் உழவன் இங்கே தான் ஷூட்டிங். அதான் என்னோட தமிழோட படத்துக்கு கெரியருக்கு ஸ்டார்டிங்காக இருக்குது. அப்படியே இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அதுவும் ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர்லேருந்து, லைக் இது செகண்ட் ஸ்டோர், பட் இருந்தாலும் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டோருக்கு வர முடியாமல் போச்சு. செகண்ட் ஸ்டோர் என்னோட ஸ்டார்டிங் கோயம்புத்தூரில் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. I feel it's already successful because as my career is successful from கோயம்புத்தூர்லேருந்து சக்ஸஸ் ஆனது, அப்படியே பிஸ்னஸ்லேயும் சக்ஸஸ் ஆகும்னு நான் வேண்டிக்கிறேன். ஸோ நான் அவர்கிட்ட கேட்டேன், நான் படிக்கலாமா, நான் எனக்கு கற்றுக் கொடுங்கன்னு கேட்டேன். ஸோ என்னதான் ஃபஸ்ட்டு கொண்டு போய் நான் கற்றுக் கொடுங்கன்னா எனக்கு ஏதோ நாலஞ்சு பேரை வச்சு பண்ணுவாங்கல்ல, இல்லை போய் ஃபேக்ட்ரியில் போட்டாங்க, இங்கே தான் கற்றுக்கணும்னு சொல்லி. பட் அங்கே ஜான் பிச்சாடியன்னு சொல்லி ஒரு இத்தாலியன் டிசைனர் இருந்தாங்க அப்போ அவங்கள அவங்க கீழே தான் நான் ட்ரெயினாக இருக்கேன். அவர் நல்ல பொறுமையாக சொல்லி கொடுத்தாங்க எனக்கு எல்லாம். அது நான் ஒரு கிச்சன் நான் டிசைன் பண்ணிக்கிட்டேன் என்னோட வீட்டுக்கு. ஸோ அது ரொம்ப பிடிச்சிருக்கு இவருக்கு. பிடிச்ச உடனே சொ சொன்னார், நீ உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது இதில், ஏன் நீ பண்ணக்கூடாது? அப்போ நானும் சொன்னேன், ஏன் நம்ம நீங்கள் இந்தியாவில் பண்ண மாட்டீங்க? அப்போ எல்லாம் நார்த் அமெரிக்காவில் தான் பண்ணுவாங்க. ஏன் நீங்கள் இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் மட்டும் பண்ணுறீங்க, ஃபேக்ட்ரி இருக்குது எல்லாம் இருக்குது, ஏன் இந்தியாவுக்கு கிச்சன்ஸ் கொண்டாங்கன்னா நீ எப்போ ரெடியாக இருக்கிறியோ அப்போ தான் நான் கொண்டு வரேன்னாங்க. பட் அந்த டைமில் எனக்கு கிட்ஸ் இருக்காங்க. ஸோ
விட்டுட்டு வர சொன்ன மாட்டேன்னுட்டாங்க. அது ஒன்று. இப்போ இது ரெண்டு மூணு பசங்க.
ஏன்னா என்னோட ட்ரீம் கிட்ஸு, நான் என்னோட ட்ரீம் எனக்கு ஒரு நல்ல ஃபேமிலி கிட்ஸோடு இருக்கணும். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து மூவியில் இருந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அப்போலேருந்து ட்ரீம் பண்ணுவேன் நான், எனக்கு கிட்ஸு அவங்கள வளர்ப்பு அவங்க நல்லா பார்க்கணுன்னு. ஏன்னா எங்கள் அம்மா அப்பா எங்களை எப்படி வளர்ந்து வளர்ப்பு கொடுத்ததுனால தான் நாங்கள் இவ்வளோ நல்லா இருந்தோம். ஸோ அவங்களுக்கு ஒரு ஏஜ் வரைக்கும் பார்க்கணுன்னு சொல்லி சரி நானும் விட்டுட்டு I was training, அந்த ட்ரைனிங் ஜான் பிச்சாடி அவங்கக்கிட்ட. பட் அதுக்கப்புறம் இப்போ தான் அந்த டைம் வந்து so I said okay my kids சின்ன ஒரு கடைசி ஒரு அஞ்சாவது வருஷம், ஸோ கொஞ்சமாக இப்போ தான் வரேன்னுட்டு நான் ரெடி. அந்த லாஸ்ட் டைம் அக்டோபர் கூட என்னால் வர முடியல, ஏன்னா அவங்களுக்கு எக்ஸாம்ஸ் இருந்தது. ஸோ அப்படி வந்து சம்பாதிக்க முடியும். அது சினிமானால தான் எனக்கு நல்ல என்னை பார்த்து நல்ல ஹஸ்பண்ட் கிடச்சிருக்காரு, அதுக்கப்புறம் நல்ல குழந்தைங்க. ஸோ அதான் சொன்னேன், அவங்களுக்குன்னு ஒரு டைம் கொடுக்கணும். ஒரு அந்த டைமில் நான் ஒன்றும் லூஸ் பண்ணது ஒன்றும் இல்லை. ஏன்னா எனக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடச்சிது. ஸோ குழந்தைங்கள ஸ்கூல் அதெல்லாம் அந்த first early years is very important for kids. So அது நான் பார்த்துட்டேன்.
இனி
இப்போ அவங்க கொஞ்சம் ஒரு அளவுக்கு வந்திருக்காங்க.
இனி மூவி பிளானிங் இருக்காங்க மேடம்?
அடுத்து சினிமா ஏதாவது கமிட்மெண்ட்?
மூவி பற்றி பிளானிங் ஏதாவது இருக்கா? இல்லை ஃபுல் டைம் இதே மாதிரி நீங்கள் இந்த பிஸ்னஸில் பண்ணுறதா ஐடியாஸ்?
மூவிஸ் தெரியாதுங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வந்து லைக் அப்படி இருந்தால் பண்ணலாம். பட் என்ன சொல்கிறது, அது எல்லாமே பண்ணிட்டோம். வேற என்ன இப்போ ரோல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உமன் சென்ட்ரிக் ரோல்ஸே இல்லை, எல்லாமே ஒரு விமன் பண்ணக்கூடிய ரோல். இப்போ நாங்கள் எல்லாம் பண்ணணும்னா ஒரு நல்ல கேரக்டர் இருக்கணும், ஒரு நல்ல இதுவாக இருக்கணும். ப்ளஸ் நாளைக்கு என் பசங்க பார்க்கும்போது அரே அம்மா என்ன சின்ன வயசுல அவங்க எல்லாம் என்னோட சாங்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க, உள்ளத்தை அள்ளித்தா, சுந்தர புருஷன், எங்கள் அம்மா ஒரு பெரிய ஆக்ட்ரஸ்ன்னு தான் நினைப்பாங்க. இப்போ பண்ணி அவங்க படம் பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த இது கம்மி ஆகக்கூடாது, என்ன எங்கள் அம்மா இப்படி பண்ணிட்டாங்கன்னு கூடாது, அவங்களுக்கு பெருமையாக இருக்கணும். ஸோ அப்படியான ரோல் ஏதாவது இருந்தால் டெஃபினட்டாக நான் பண்ணுவேன். ப்ளஸ் எனக்கு பிடிக்கணும், அது நீங்கள் ஆடியன்ஸ்க்கு எல்லாருக்கும் பிடிக்கணும்.
சிம்ரன்
Yogi Babu sir அவங்க கிச்சனில் அவங்க வீடு யா பண்ண, பட் சொல்லணுமா தெரியாது அவர் பெர்மிஷன் இல்லாமல்.
ஃபுல் வீடு ஃபுல்லாக ரெனோவேஷன் இவங்க தான் பண்ணுறாங்க. வீட்டையே போயிருக்கிறாங்க.
But I'm very happy, I'm very happy.
But he should be fine.